ஆ, நீ வாய மூடுமா. நீ எதுக்கு சொல்லிட்டு இருக்க? இது அவ சொல்லணும். அன்பு, நீ சொல்லு, எங்க போலான்ட்டு உன்னோட ஐடியா? எனக்கு தெரிஞ்சு நீ அங்க போறதான் சேஃப்டி. அங்கேயே போறியா? அன்பு, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. என்னோட அம்மாலாம் உன்னை அந்த அளவுக்கு பார்த்துக்காதடி. அங்கே போனீன்னா நீ சூப்பராக ரெஸ்ட் எடுத்து நீட்டாக இருக்கலாம். நான் சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு உன்னோட அம்மாட்ட போ. என்ன உன் பிளான்? நீ என்ன முடிவு பண்ணுற சொல்லுடி. அப்பா கேட்குறாங்கல்ல, எவ்வளோ நேரமாக கேட்டுட்டு இருக்காங்க. தெளிவாக யோசிச்சு ஒரு முடிவாக சொல்லு. ஏன்னா
சொல்லுமா அன்பு, எங்கே போற நீ? சொல்லுடி. அதாட்ட தானே வர? உங்க அம்மாட்டே போற? உனக்கு தான் உங்கள் அம்மா பிடிக்காதே, அப்புறம் எப்படி நீ அங்கே போவ? இவங்க எல்லாரும் என்னமோ நீ அங்கே தான் போவ அங்கே தான் போவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் அத்தை கேட்குறேன், எங்கே போற நீ? சொல்லுடி.
முல, உன் வாய் மூடிட்டு நீ பேசாம அமைதியா இரு. அந்த பிள்ளை என்ன சொல்லணுமோ அது சொல்லும். நீ எதுக்கு இடையில இடையில அந்த பிள்ளைகிட்ட போய் பேசிட்டு இருக்கா? உன்கிட்ட நான் ஏதாவது கேட்டேன்னா என்ன?
மாமா, என்ன சொல்கிறேன்னா, நான் அங்கே போகல மாமா. நான் வந்து நம்ம வீட்டில் இருந்துக்கிறேன். அத்தை பார்த்துப்பாங்க மாமா. அதெல்லாம் அத்தை முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. அத்தை என் மேலே ரொம்பவே பாசமாக இருக்காங்க மாமா. அதனால் அத்தை என்ன நல்லா பார்த்துப்பாங்க. அதனால் நான் நம்ம வீட்டுக்கே வரேன் மாமா. அங்கெல்லாம் எனக்கு போக பிடிக்கல.
அடச்சி, நீ ஒரு பைத்தியம் தானே? எங்க போவோம் என்ன பண்ணுவோம்னு எதுவும் கூட சூஸ் பண்ண தெரியாத ஆள் தானே? கொஞ்சமாவது யோசிச்சு முடிவெடுடி. ஆ, நீலா என்னைக்கும் திருந்தவே மாட்ட. என்னமோ பண்ணி தொலை, எனக்கு என்ன வந்துச்சு?
கௌதம், ஓவராக பேசாத சரியா? எங்கே போகணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன்னோட வேலையை பாரு, கிளம்பு. அப்புறம் என்ன, அதான் சொல்லிட்டான்ல. திருப்பி எதுவும் விளக்கமாக திருப்பி நல்ல தூய தமிழில் எதுவும் உங்கள்கிட்ட சொல்லணுமா என்ன? அதான் சொல்லிட்டால அத்தை என்ன பார்த்துப்பாங்க, நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு. அப்படியும் உங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப துடிக்கிறீங்க. கிளம்புங்க. அவ சொல்லி 5 நிமிஷம் ஆச்சு. ரெடி பண்ணுங்க காருக்கு, போங்க.
அன்பு, இப்போ நீ சொல்கிறமா, இப்போ நீ நம்ம வீட்டுக்கு போகலான்னு நீ சொல்கிற. ஆனால் கண்டிப்பாக நீ ஃபீல் பண்ணுவ பார்த்துக்க. அதுக்கு தான் மாமா இப்போவே சொல்கிறேன், தயவு செஞ்சு இப்போவே முடிவெடுத்து போ உன்னோட அம்மா வீட்டுக்கு. நான் என்னடா நம்ம வீட்டுக்கு வரேங்கிறேன், இவர் அங்கே போ அங்கே போனே நம்மளை விரட்டுறாரு அப்படிலாம் நினைக்காத. எல்லாம் உன் நல்லதுக்காக மட்டும்தான் நான் மாமா சொல்கிறேன், கெட்டதுக்காகலாம் சொல்லவே கிடையாது. அதுக்கு மேலே உன்னோட இஷ்டமா. சரி, நீ எங்கே போகிறதா இருந்தாலும் எனக்கு ஓகே தான்.
இல்லை மாமா, நான் நம்மளோட வீட்டுக்கே வரேன். எனக்கு வேற எங்கேயும் போகிறதுக்கு விருப்பம் இல்லை. நான் பாட்டுக்கு அங்கே இருந்துக்கிருவேன் மாமா. நான் வேற எங்கேயும் போகல. அதுக்கு எனக்கு பிடிக்கவும் இல்லை.
சரி அன்பு, உன் இஷ்டம். ஏன்னா நீ போய் இருக்க போகிறது நீனு, நான் கிடையாது. குழந்தைய கூட பத்திரமா பார்த்துக்கிட்டா சரிதான். என்ன சரியாம்மா? சரி கிளம்புங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடியாக வைங்க. கார் வந்துடும், நம்ம அப்புறமா டிஸ்சார்ஜ் பண்ணி கிளம்பிடலாம். என்னப்பா இவ எப்படி இருக்கா? ஏன்பா அவங்க அம்மா இப்படி என்னதாப்பா அவங்க பண்ணாங்க? சத்தியமா எனக்கு தெரியலப்பா. என்ன பேசுனதுக்காகலாம் இவ கோவமே பட மாட்டா. ஆனா ஏன் இப்படி பண்றா, எதுக்கு இப்படி பண்றான்னு சத்தியமா எனக்கு புரியவே மாட்டேங்குதுப்பா. அன்பு டென்ஷன் பண்ற அன்பு, ஆனா ஏதோ பண்ணு. டேய் கௌதம் விட்றா, எதுக்கு அந்த பிள்ளைய பிடிச்சி திட்டிகிட்டு இருக்க? விடு விடு, பாத்துக்கலாம். அன்பு என்ன யோசிக்குதுன்னு தெரியல, பாத்துக்கலாம் விட்றா. நீ எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வை.
ஏக்கா பாக்க முத்தழகு, ஓ பேரனை பார்க்க வரலன்னு கோச்சுக்கிறாதட்டி. நான் போவேன் தான், போகலன்னா சொல்லலை. ஆனால் இங்கே முல்லை இருக்கு பாரு, அது வள்ளு வள்ளுன்னு குலைக்கும்டி. முல்லைக்கு எனக்கு தான் சண்டைன்னு உனக்கே தெரியும்ல. ஒரு தடவை என்னை போட்டு கூட அடி அடின்னு அடிச்சுட்டுச்சு. நான் விட்டு சும்மா இல்லை, ரெண்டு வெளுத்திட்டு தான் வந்தேன். அதனால தான் முத்தழகு உன் பேரனை பார்க்க போல. நீ எதுவும் கோச்சுக்கிறாத. சேச்சே, நீ வேறக்கா, எனக்கு தெரியாதா என்ன? கோச்சுக்கெல்லாம் இல்லை. போனியாம்ல நீனு பார்க்க? நல்லா இருக்கானா? எப்படி உன் மக பேசிட்டாளா? எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சுடி. குழந்தை வேற பிறந்துருச்சு, நீ பார்க்க போவியோ, உன் மக உன்னது சண்டை எதுவும் போடுறாளோ என்னமோன்னு ரொம்ப பயமாக இருந்துச்சு. நல்ல வேலை எப்படியோ போய் பார்த்துட்டு வந்துட்டீல்ல. நல்லா பேசினாளா? ஒன்றும் உங்களுக்குள்ள சண்டையெல்லாம் இல்லைல்ல? அதெல்லாம் எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லைக்கா, நல்லா பேசினா. ஆனால் மாமியாவை பார்த்தவொன்னே தான் ஒரு மாதிரி சண்டை போட்டா. நீ ஒரு மாதிரி மூஞ்ச காட்டினா, குழந்தைய குடு குடுன்னு கேட்டா. அது வரைக்கும் அழுதுகிட்டே இருந்தா, குழந்தைய கொடுத்தா, பார்க்க விட்டா, பேசினா பண்ணா. ஆனால் மாமியாரை பார்த்தா மட்டும் மூஞ்சி மாறிடுச்சு, சண்டை போடுறா. அதாக்கா ஏன்னு தெரிய மாட்டேங்குது. ஆமாம், என்னமோ தெரியல, மாமியாருக்கும் மருமகளுக்கும் எதுவும் சமாச்சாரம் இருக்கோ என்னமோ. ஏண்டி இங்கே தானே கூட்டிகிட்டு வரிய? இன்னைக்கு மூணாவது நாள் தானே, இன்னைக்கு கூட்டிகிட்டு வருவாங்களே. எங்கே கூட்டிகிட்டு வராங்க? இங்கே கூட்டிகிட்டு வந்தால் பிள்ளையே பார்க்கலாண்டி. இங்கே தானே கூட்டிகிட்டு வராங்க. நீ தான் பேசிட்டியே, உன் மாவ இங்கே தானே அப்போ வருவா. நீ வேறக்கா, வந்தாதான் தேவலை, வந்தாதான் பரவாயில்ல, பார்க்கணும் போல தான் இருக்குது. நானே என் பிள்ளைக்கு நல்லா பார்த்துக்கணும், பண்ணிக்கணும், ஆக்கி போடணும், என் பேரனை வச்சு கொஞ்சணும்னு ஆசையாக இருக்குக்கா. எங்கே கடவுள் என்ன நினச்சிருக்காரோ யாருக்கு தெரியும். அவ இங்கே வாரேன்னு சொல்கிறாளா இல்லை அவள் புருஷன் வீட்டுக்கு போகிறாளான்னு தெரியலையேக்கா. நம்ம கையில் என்னக்கா இருக்குது? அவள் கையில் தானே இருக்குது. அவள் என்ன முடிவெடுக்கிறான்னு அவளுக்கு தெரியும். என்னன்னு தெரியலக்கா. சங்கடமாக இருக்குது, ஒரே கஷ்டமாக இருக்குது. முத்தழகு சொல்லுக்கா. விடு, இதுக்கு போய் கவலைப்பட்டுட்டு இருக்க? பிரி பார்த்துக்கலாம். என்ன இப்போ உன் மகன் அங்கே போனா என்ன, இங்கே வந்தா என்ன? எங்கிட்ட பேரன் பிறந்துட்டான், மக உங்ககிட்ட பேசிட்டா, பேரனை தூக்கி கொஞ்சிட்ட. எங்கேயோ நல்லா இருந்தா சரிடி. பேரன் வளர்ந்து வரும்போது அம்மாச்சின்னு உன்னை பார்த்து வரமாட்டானா, உங்ககிட்ட வரமாட்டானா? அதெல்லாம் வந்துடுவான் சரியா? என் மகளை நானே இங்கே கட்டி கொடுத்துட்டு நாச்சிக்கிட்ட நான் வர்ற பாடு எனக்கு தானே தெரியும். உனக்கே இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்புறம் என்ன, அவளோ குடும்பமே இப்படி தான், மல்லிகாவை தவிர. ஆனால் மற்றபடி எல்லாம் நல்லவியல் தான். ஆனால் என்னமோ தெரில விடு, நீயும் மாட்டிட்டேன் நானும் மாட்டிட்டேன். உன் பிள்ளை தான் இதில் உனக்கு பிரச்சனையாக இருக்கிறா. உன் மருமகன் கூட இல்லை, ஏன் மருமகனும் இல்லை, ஏன் சம்மந்திக்காரி தான் இப்படி பண்ணுறது. சரி அதை விடு. உன் பிள்ளைங்கிட்ட நல்லா இருந்தால் சரி, இங்கே வந்தாலும் சரி அங்கே வந்தாலும் சரி. நான் கூட நினச்சேன் ஒருவேளை இங்கே தான் கூட்டிகிட்டு வரையே என்னமோ, வந்து ஒரு வாட்டிங்க நான் பார்த்து விடுவோம் அப்படின்னு நினச்சேன். அங்கே கூட்டிகிட்டு போனால் என்னால் பார்க்க முடியுதோ என்னமோ, பார்க்கலாம் முடியாது முத்தழகு. நீ எதுவும் கோச்சிக்கிறாத முத்தழகு, அதுக்கு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏக்கா நீங்கள் வேறக்கா சும்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நான் ஏன் கோச்சிக்க போகிறேன்? உங்கள் சண்டை தான் எனக்கு தெரியும்ல. நீங்களும் முல்லை சண்டை போட்டுக்கிட்டு அதெல்லாம் தெரியாமையா இருக்குது? எல்லாம் தெரியும் தானாக்கா. அதனால் நான்லாம் ஒன்றும் கோச்சிக்கிற மாட்டேன்க்கா. கோச்சிக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்.
அதானே கோச்சிக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? உன் பேரனை பார்க்காம போயிடனா, ஒரு துணி எடுத்து போட்டு விடாமல் போகிறேனா? சங்கடப்பட்ட வீண் தான் உன்கிட்ட சொல்லி சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். அருவி சொன்னா, முத்தழகு பெரியம்மாவே பாருமா அப்படின்னு அருவி சொல்லிகிட்டே இருந்தா. அதான் நீ போய் பார்த்துட்டு வந்தேன்னு அருவி தான் சொன்னா குழந்தைய பார்த்தேன்னு. அதான் ஒரு உன்கிட்ட வந்து கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். நீ எதுவும் நினைக்காத. அவள் இங்கே வந்தா என்ன, அங்கே போனா என்ன, என்கிட்ட நல்லா இருந்தா சரி. ஆமாக்கா, நானும் நினைக்கிறது அது ஒன்று தான். இங்கே வந்தாலும் சரி அங்கே வந்தாலும் சரி, எங்கிட்ட அவள் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு மட்டும்தாக்கா நானும் நினைக்கிறேன். கௌதம் தம்பி நல்லா பார்த்துக்கும். கௌதம் தம்பியோட அப்பா தாங்கு தாங்குன்னு தாங்குவார் மாமனார். என்ன முல்லை இப்போ நல்லா தான் பார்த்துக்குது. ஆனால் நான் பேசினாதான் வல்லு வல்லுன்னு விழுகுதப்ப இதனால என்ன காரணம்னு தெரியல. நாங்கள் மட்டும் பேசக்கூடாது அவளோட. நானும் சரி எங்கள் அம்மாவும் சரி, என் வீட்டுக்கு அவள் வரக்கூடாது, எங்களை பார்க்கக்கூடாது, எங்களை பேசக்கூடாது அப்படின்னா அவளை நல்லா வச்சுக்கும் போல். எங்கள் கூட பேசினாலோ எங்களை பார்க்க வந்தாலோ எங்ககிட்ட இருந்தாலோ அது பிடிக்க மாட்டேங்குது. அதுதான் ஏன்னு தெரியலை. எங்கிட்ட நல்லா வச்சுருந்தா சரின்னாக்கா எனக்கு தோணுது. ஆமாம், ஆனால் ஒன்றுக்கா நானும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். நம்மள்கிட்ட தான் கூட்டிகிட்டு வருவாங்களா, நம்ம வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வருவாங்களான்னு நானும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறேன். தெரியலையே என்ன நினச்சிட்டு இருக்காளோ அவனை தெரியலையே. அவளுக்கு தான் தெரியும் அவள் என்ன நினச்சிட்டு இருக்கான்னு. விர்ரி. ஆமாம், என்கிட்ட நல்லா இருந்தால் சரின்னு நினச்சிக்க சும்மா. ஆமாம் ஆமாம், பார்த்துக்கலாம்க்கா. ஏக்கா உக்காரு, இப்போ தான் காப்பி போட்டேன், ஒரு முடக்கு காப்பி குடிச்சிட்டு போவ. நான் உக்காரேன். இல்லை முத்தழகு, காப்பி என்னத்தை குடித்தேன் காப்பி, நான் அப்படியே கிளம்புறேன். ஆமாம், காட்டுக்கு போக போக வந்தேன், வீட்டில் ஆள் இருந்த மாதிரி இருந்துச்சு. சரியா போச்சு, ஒன்று அப்படியே ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம் தான் வந்தேன். காப்பி நான் வீட்டில் போட்டு காலையில் தான் குடித்தேன். பரவாயில்ல, நான் கிளம்புறேன். அப்போ சரிக்கா, போயிட்டு வா. என்னடி சரோஜா வந்துட்டு போகிற மாதிரி இருக்கு? ஆமாம்மா, சரோஜாக்கா குழந்தைய பார்க்க போலையாம். போனால் முல்லை சண்டைக்கு வர்றா, நான் என்ன செய்ய? அவள் என்கூட பேச மாட்டா, சண்டை போடுவா. ஏன் பேரனை பார்க்க வந்தேன்னு கூட சண்டை போடுவாடி. அதனால தாண்டி நான் பார்க்க போகலன்னு சொல்லி சொல்லிட்டு போதுமா. அப்படியா? ஆ ஆமாம். சரி சரி விடு. அதுதான் ஒரு தடவை இவளு அவ்வளோ சண்டைன்னா சண்டை போட்டுக்கிட்டாளுகள்ல, அப்புறம் என்ன, அதனால தான் வரல போல. நம்ம எதுவும் நினைக்கக்கூடாது. அவளாச்சு அவங்களாச்சு என்னமோ பண்ணிட்டு போட்டும் வீடு. ஆ ஆமாம், எங்கே கூட்டிகிட்டு வராளா? இந்த தகவல் வந்துச்சா? ஒருவேளை இங்கே எதுவும் வாராளாமா? வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கி போடலாம்ல. அப்படி வாரதாக இருந்தால் தான் கௌதம் தம்பி ஃபோன் அடிச்சிருக்கோம். யாராவது ஃபோன் அடித்து சொல்லியிருப்பாவளேம்மா. அதெல்லாம் அவள் இங்கே வர மாட்டாம்மா, அவள் அங்கே தான் போவா. அவள் நல்லா தான் இருக்கா, இருந்திருந்தாப்புல பேய் பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா. அவள் இங்கே வர போகிறா? அவள் இங்கே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைம்மா. அவள் அங்கேயே போக போகிறான்னு நினைக்கிறேன். சரி விடுத்தா, அவள் எங்கே போனாலும் சரி நல்லா இருக்கட்டும். ஆமாம்மா, அதான் நானும் நினைக்கிறேன்.
அன்பு, என்ன ஹாப்பியா? பையனோட வந்திருக்கோம். <laughs> அப்பாடா. என்ன அன்பு சொல்லிட்டு இருக்கேன், உம்முன்னு இருக்க? அங்க இது போறியா? அத்தை வீட்டுக்கு போறியா? உன்னோட அம்மா வீட்டுக்கு போறியா? இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லு, கொண்டு வந்து விடுறேன். என்ன அங்கே போறது விருப்பம் இருந்தா சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து கிளம்பும்போது எவ்வளோ ஃபீலிங்காக இருந்துச்சு தெரியுமா? என்னடா இப்படி இப்படி பிரச்சனையா இருக்கே அப்படின்னு. ஆனால் திருப்பி வரும்போது இப்போ நான் பையனும் வருவேன்னு நினச்சே பார்க்கல. நீனு சத்தியமாக நான் நினச்சி பார்க்கலமா. ஆனால் நான் பொண்ணு எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட்டு பையனா போச்சு.
நான் கேட்ட மாதிரி பையன் வந்துட்டான் பத்தியா? நீ சொன்னதுதான் நடக்கல, ஆனா நான் சொன்னது.
மேடம் சொல்றது தானே நடக்குது, நாங்கள் சொல்றது எது நடக்குது? இப்போ கூட உன் அம்மா வீட்டுக்கு போன்னு கெஞ்சுறேன், அங்கே போக முடியாது, நான் இங்கே தான் வருவேன்னு வரேன். ஏன் அப்படி பண்றேன்னு தெரியல.
அதை விடு, நான் அங்கே அமுச்சிட்டு நீ ஜாலியாக சுற்றிட்டு தெரியலான்னு பாத்தியா? இங்கே பாரு, உன்னை மிதிக்கிறதுக்காக உன் பையன் வந்துட்டான். இனிமே பொறுப்பாக இருக்கணும் தலைவரே. அங்கங்கே சுற்றுறது, ஊர் சுற்றுறது, ஃப்ரெண்ட்ஸோட போகிறது, இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது இனிமேல்.
இனிமேல் ரொம்ப பொறுப்பாக இருக்கணும். சரி, இருந்துட்டா போச்சு. ஆமாம், ஏற்கனவே ஒரு ஆள் நம்மளை மிரட்டி மிரட்டி மிரட்டிட்டு இருந்துச்சு, இன்னொருத்தன் வேற வந்துட்டான். ரெண்டும் சேர்ந்து மிரட்டிட்டு இருக்கோம் நம்மளை. தேவையா நமக்கு? நம்ம வாட்டுக்கு பொறுப்பாக அமைதியாக இருந்துட்டு போக வேண்டியதுதான்.
ஆமாம் சார், அந்த பயம் இருந்தால் சரி. ஆமாம் அத்தை எங்க? குளிக்கணும். என்ன கௌதம், தம்பி பிடிச்சிக்கிட்டா பரவாயில்ல, நீ பார்த்துக்கிறியா? குளிக்க போகணும்.
இரு இரு இரு, என்னாலலாம் முடியாது, அம்மா கூப்பிடுறேன். எங்க போச்சு? கொண்டு வந்து இங்கே விட்டது தான் சரி, எங்க போனுச்சுன்னே தெரியல. மா கௌசி, மா கௌசி, கௌசி.
ஏன்டா கத்துற? அவ தூங்கிக்கிட்டு இருக்காடா. தூங்கிட்டு இருக்கவள சும்மா கத்தனா எப்பறம் எந்திரிச்சு வருவா? தூங்கட்டும், கத்தாத. பாவம் பிள்ளை, வீட்டில் அங்கெல்லாம் ஒழுங்கா தூங்குறாளோ இல்லையோ தெரியல, இப்போதான் அசந்து தூங்கிட்டு இருக்கா. உனக்கு என்ன கௌதம் இப்போ பிரச்சனை? அன்பு, அவனை என்ன இப்படி தூக்கி வச்சுட்டே இருக்க? கீழே போடலாம்ல.
மா, அன்பு அவ குளிக்கணுமா? குழந்தைய வாங்கிக்கிட்டீங்கன்னா அவ குளிப்பாள்ல.
சும்மா தானே இருக்க, வீட்டில் வேலை இருக்குல்ல, சமைக்கணும்ல, வாங்கி வச்சுக்க கூடாதாடா நீனு? மா, அவன்கிட்ட கொடுத்துட்டு போய் குளி. அங்கே பைப்பில் தண்ணி வந்துட்டு தான் இருக்கு, போ போய் குளி.
பைப்லையா?
அத்தை, டாக்டர் சுடு தண்ணி தான் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க கொஞ்ச நாளைக்கு. பச்சை தண்ணி இப்போதைக்கு வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கிளைமேட் சரியில்லை, குழந்தைக்கும் சளி பிடிச்சிச்சுன்னா போச்சுமா, கொஞ்சம் சுடு தண்ணியிலே கொஞ்சம் குளிச்சுக்கோங்க குடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அத்தை. பச்சை தண்ணிலாம் வேண்டாம்.
ஆமாம்மா, அன்பு சொல்றது கரெக்டு தான். பச்சை தண்ணிலாம் வேண்டாம்மா, நீங்க சுடு தண்ணியை கொஞ்சம் வச்சு கொடு.
என்ன கௌதம், நாங்களாம் பச்சை தண்ணி யூஸ் பண்ணதே இல்லையா? நீ பிறக்கும் போது தான் நல்லா பச்சை தண்ணி தான் குடித்தேன், பச்சை தண்ணியில் தான் குளித்தேன். சும்மா அது வந்து பிள்ளைய கொடுத்துட்டு போ. ஏய் டேய், நீ அவனை வச்சுக்கோடா, போய் பைப்பில் தண்ணி வந்துட்டு இருக்கு, போம்மா போய் குளி. கௌதம், நீ குழந்தை பார்த்துக்கோ, எனக்கு வேலை இருக்குது கௌதம், நான் போகிறேன்.
மா விளாடுறியா? நான் நினச்சிட்டு இருக்க, நீ சொல்லிட்டு இருக்கான் சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணணும்னு. பச்சை தண்ணி குளின்னு போயிட்டே இருக்கா நீனு. புடிமா அவனை, நான் வேணா வச்சுக்கிறேன், அவ வச்சுக்கட்டும். சுடு தண்ணி காய வை, வச்சு கொடு. அதுக்கப்புறம் குழந்தை வேணா நான் பார்த்துக்கிறேன், நீ போய் வேலையை பாரு.
என்ன என்னையவே மிரட்டியா? எனக்கு தெரியாதா? அதெல்லாம் சுடு தண்ணியெலாம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பச்சை தண்ணியெல்லாம் பண்ணிக்கலாம், போங்க அதை போய் பாருங்க.